ALP ஜோதிடம் எனும் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை எங்கள் அனைவருக்கும் கற்பித்து வரும் எங்களுடைய குருநாதர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தது, எந்த ஒரு விஷயத்திலே வந்து ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்குது, ஒரு மைனஸ் ஒன்று இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். 12 ராசி கட்டங்களில் வந்து மூணாவது பாவகம் வந்து தைரியம் அப்படிங்கிறத சார்ந்தது. இது புராண காலத்திலேருந்து மகாபாரத காலத்திலேருந்து ஒரு அற்புதமான ஒரு உதாரணம் வந்து நம்ம இங்கே எடுத்து நம்ம பார்க்கலாம். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து மகாவிஷ்ணுவோட 10 அவதாரங்களில் ஒன்று, கடவுளே அவர்தான். அவர் வந்து இந்த உலகத்தில் வந்து பிறக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதிமுறைகளும் கடவுளுக்கும் வந்து இது வந்து பொருந்தும். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கொஞ்சம் பின்வாங்க வேண்டி வந்தது. அதாவது தனக்கு ஒரு தைரியம் இல்லாத மாதிரி ஒரு காமிச்சுக்க வேண்டிய ஒரு வந்து சூழல் வந்து உருவாகுது. அது வந்து அந்த மாதிரி ஆகுதுங்கிறது கடவுளுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழலை எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து தான் வாழ்ந்து காட்டி நமக்கு ஒரு உதாரணமாக வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து நமக்கு காமிச்சிருக்காரு. அந்த நிகழ்வு என்னங்கிறது பார்க்கலாம். மகாபாரதத்தில் ஜராசந்தன் அப்படின்னு ஒரு அசுரன் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு கிருஷ்ணனை கண்டாலே பிடிக்காது. அப்பப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து யுத்தம் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு. இதுல ஒரு விஷயம் எல்லாரும் நல்லா கவனிக்கணும். 18 தடவை வந்து ஜராசந்தன் கிட்ட கிருஷ்ண பரமாத்மா யாரு, கடவுள் வந்து தோத்து போறாரு. தோத்து போறாருன்னா இது வந்து நமக்கு ஒரு பாடம் புகட்டுறதுக்காக. சில சந்தர்ப்பங்கள்ல வாழ்க்கையில வந்து நம்ம கொஞ்சம் பின்வாங்க வேண்டி வரும். கடவுளான நானே வந்து உங்களுக்கு பின்வாங்கி அந்த உதாரணத்தை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு கொஞ்சம் பின்வாங்குறாரு. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, 18 தடவை. அந்த மாதிரி ஒரு இதில் வந்து 19வது ஒரு சந்தர்ப்பத்தில் கிரக நிலைகள் வந்து மாறுது. யாருக்கு? ஜராசந்தனுக்கும் மாறுது, மகாபாரத கதாபாத்திரங்களுக்கும் அந்த கிரக நிலைகள் வந்து மாறுது. அப்போ மாறும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து என்ன பண்றாரு, பஞ்ச பாண்டவர்களை ஒருத்தரான பீமனுக்கு வந்து ஜராசந்தனை வந்து எப்படி வந்து வெல்றது அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை இது பண்ணி சொல்லி, இந்த சண்டை நடக்கும்போது இவர் பக்கத்துல இருந்து பீமனுக்கு வந்து வழி காமிச்சு அந்த யுத்தத்தோட நிறைவுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஜராசந்தன் வந்து வதம் பண்றாரு. யாரு? பீமன் அவர். ஸோ இந்த உதாரணத்திலேருந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாம் வந்து சில சந்தர்ப்பங்களில் வந்து பின்வாங்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக வரும். அது வந்து எப்போ நம்ம பின்வாங்கணும், எப்போ நம்ம வந்து முன்னாடி போகணும் அப்படிங்கிறத அற்புதமாக வந்து டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவங்க அவரோட ஜோதிட ALP ஜோதிட வகுப்புகளில் எல்லாருக்கும் வந்து பயிற்று வச்சுக்கிட்டு வராரு. ஜாதக கட்டம் தெரியாதவங்களும் படிக்கிறாங்க, நல்ல பாரம்பரிய ஜோதிடர்களும் படிக்கிறாங்க. 30 வருஷம் 40 வருஷம் அனுபவம், அஸ்ட்ராலஜியில் வந்து 2 போஸ்ட் கிராஜுவேஷன், இது ஒரு PhD course, அந்த மாதிரி பண்ணவங்களும் படிக்கிறாங்க.
இவங்க வந்து எல்லாராலையும் வந்து இது வந்து ஏற்கனவே கொஞ்சம் படித்தவங்க வந்து சுலபமாக பலன் எடுக்கிறது அது ஆச்சரியம் இல்லை. ஜாதக கட்டமே தெரியாமல் வந்து வர்றவங்க அவங்களும் வந்து இந்த வகுப்பில் சேர்ந்து அது ஒரு 15 நாள் வகுப்பில் நிறைவில் வந்து அவங்களாலையும் வந்து அவங்க ஜாதகம் என்னங்கிறது புரிஞ்சுக்க முடிகிறது. அதே மாதிரி தன்னை சுற்றி இருக்கவங்க ஜாதகத்தையும் புரிஞ்சுக்கிட்டு பலன் எடுக்க முடியுது. சரி, நம்ம வந்து எதுக்காக பலன் எடுக்கணும், எதுக்காக பலன் தெரிஞ்சுக்கணும்? இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில், அதாவது வெவ்வேறு சூழல்களில் வந்து ஒரு தனி மனிதன் எப்படி நடந்துக்கணும், தன்னோட குடும்பத்தை வந்து எப்படி வழிநடத்திக்கிட்டு போகணுங்கிறதுக்கு இது வந்து ஒரு ஜோதிட பாடத்தோட சேர்ந்த ஒரு வாழ்வியல் பாடம். அற்புதமான பாயிண்ட்டுகளோட ஐயா வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாரும் பயன்படுத்தி அவங்கவுங்க வாழ்க்கையில் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு அமைதியும் ஒரு நிம்மதியும் ஒரு வெற்றியும் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது எங்களோட விருப்பமாக இருக்குது. வாங்க ALP ஜோதிடம் பயிலலாம். கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குருநாதர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றிகள்.